பதினெட்டாம் படியானுடைய கதவு மட்டும் ஏன் சாத்தி இருக்கு? அங்கதான் விஷயமே இருக்கு. இந்த பதினெட்டாம் படியா எங்க பிறந்துச்சு, எப்படி அழகர் கோயில் வந்துச்சு, வரலாற சொல்லி கூப்பிட போறேன். உண்மையிலேயே இந்த வாழக்கா வட்டியில சாமி இருந்துச்சுன்னா மட்டார்னு குதிச்சு தப்பி வரும். இதுல பொம்பளை ஆடுற அப்ப ஆளுக ஆடுறது சரி, சேலைய நல்லா சொருவிக்க. அதே மாதிரி என்னைய ஒரு ஊர்ல புருஷன் அருவாட்டை வெட்ட வந்துட்டேன். பொண்டாட்டி ஆடினதுக்கு நான் என்ன செய்வேன்? மங்கு மங்குன்னு ஆடினவனே வந்து உள்ள சட்டையை பிடிச்சிட்டேன். என்ன மயத்துக்கடா சாமி அழைச்சேன். நான் பரம்பரை கோடாங்கி, சாமி வந்தா ஊருல நல்லா இருக்கும் எல்லாரும், அதனாலதான் அழைச்சேன். நான் அடுத்த வருஷம் பிரசன்ட் நிக்க போறேன். என் பொண்டாட்டி மங்கு மங்குன்னு குச்சி என்னை கேவலப்படுத்தி விட்டா அப்படி. அதுக்கு நான் பார்த்துக்கிட்டா சாமி அழைக்க முடியும்? அதே மாதிரி ஆம்பளையால் ஆடுறது சரி, கணேஷ் போல செய்தி விடி ஒரு ஆள்கிட்ட கொடுத்து வச்சுட்டாள். அப்புறம் போயில கொட்டி போச்சு, கணேஷ் போயில முறிஞ்சு போச்சுன்னா நான் உள்ள பெட்டி கடை வச்சு நடத்துவேன். அதே மாதிரி இலவட்ட போய் ஆடாத. அதே மாதிரி ஆடாட்டம் பரவாயில்ல, வயசு புள்ள ஆடுனா எல்லாரும் அங்கேதான் போறாங்க. ஒரு கிளவி ஆடி இழைச்சு தண்ணி தண்ணின்னு கிடக்கு, ஒரு வய பார்க்கல. ஒரு வயசு புள்ள ஆடுது, எண்ணூறு பேர் அங்கேதான் நிற்கிறேன். என்னடாண்டா இல்ல எந்த டேஞ்சர் ஆயிடக்கூடாது. ஊர் அம்பலாரே முத அவர் தான் நிற்கிறார். உங்க ஊர்ல இருந்தாரா? எக்கோ வச்சு சார் போய் போய் உண்மையான சாமி இருந்துச்சுன்னா நான் கூப்பிடும் போதே தெரிஞ்சுக்கோ, அந்த ஊர்ல சாமி வீரமா இருக்கு. இன்னைக்கு ஊரு ஊருக்கு என்ன போட்டின்னு நினைக்கிறீங்க? இப்ப வாழக்காவட்டி கிராமம் நல்லா செழிப்பா இருக்கு, இங்க மக்கள் எல்லாம் நல்லா இருக்காங்கன்னா பக்கத்தூர் ஆளுக பாக்குறா, இந்த ஊரு இவ்வளவு செழிப்பா இருக்கே, அவன் இவ்வளவு வசதியா இருக்காங்களே, என்ன காரணம்? அங்க இருக்க சாமி தான் காரணம். அப்ப இந்த சாமியை நம்ம மறைச்சு கட்டிவிட்டா இந்த வாழைக்காவட்டி ஊருக்காரங்க சொல்றதை கேட்பாங்க. இதான் உண்மை. அப்ப தெய்வத்தை உடைக்க நீங்க யாரும் ஆடி இருக்க, நீங்க வந்து என்னுடைய புத்திர. ஹலோ ஹலோ வடக்கே மலநாடு வழி கொண்ட நாடு தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சுனா பூமி அட ஆறாம்பள்ளி கோட்டை ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளா துண்டு தொட்டு வளர்ந்து வரும் மலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகு விளையக்கூடிய அங்க பயிரெல்லாம் பச்சை பச்சையா இருக்கக்கூடிய புண்ணியம் நிறைந்த மலையாள நாடு. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்க பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லே.
அப்ப மலையாளத்து மக்கள் எல்லாம் மக்களுக்கு வாரி வாரி கொடுக்கக்கூடிய இந்த கர்ணனுக்கு இந்த மலையாள சாமி ஊரா தொட்டி கட்ட மறுக்குது. இந்த சாமிக்கெல்லாம் கண்ணு இருக்கா கண்ணுலையா திட்டி தீக்குதுடா மலையாள நாட்டு மக்க. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு சிவபெருமான் அருளோடு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க. அப்ப மலையாளத்து அரசே ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தாரவாத்து குடுடா என்று சொல்லி மண்டியிட்டு மடிப்பிச்ச கேட்கிறேன் மலையாளத்து அரசே. அப்ப காசி விஸ்வநாதன் அவன் சொன்ன சொல்லும் மாறாமே நான் அறுபது பிள்ளையும் ஊட்டி ஊட்டி விவரம் தெரிஞ்சு செல்ல பிள்ளையாக வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தார வாக்க மாட்டேன்.
கருப்பா,
இந்த அறுபது பிள்ளையும் மனதார தாரவாக்குறேன். இது மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டில அறுபது பிள்ளையும் வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி காசி விஸ்வநாதன் தாரவாத்தேன் மலையாள நாட்டுக்கு அறுபது பிள்ளையும். அந்த மலையாள நாட்டு மக்களுக்கு அங்கே சந்தோஷம் பொருட்களே வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது அறுபது பிள்ளையும். மலையாள நாட்டு மக்க இந்த அறுபது பிள்ளையும் செல்லமாக வளர்ந்து வரும் மலையாள நாட்டில. இந்த பிள்ளைய வளர வளர முப்போகு விளைஞ்சி செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பத்தி எரியுதுடா. அங்கே பயிரெல்லாம் கருகுது, அங்கே விலங்கெல்லாம் சாகுது, மக்கள் எல்லாம் பசியில வட்டி நிலம் வாடுது. அப்ப மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீமை இன்னைக்கு பஞ்ச நாடாகுது. இந்த பஞ்ச வர காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல அங்கே மண்டும் குறி பார்த்தாலும் அங்கே கோடாங்கிய உடுக்க உடச்சரிஞ்சிரும், அங்கே பேச விடாம வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளு இல்லையா. அப்ப கோசு உண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டும் குறி பாக்கும் காலம். அந்த கோடாங்கி சொன்னானா காசி விஸ்வநாதன் தரமாத்த அறுபது உள்ளையும் இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து ஒத்த புள்ளையா உருமாறி நிக்குதுடா.
கருப்பா,
இது பொல்லா கருப்புடா, இவன் ரோஜாக்கார சாமிடா, இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனால இவன் கட்டு கடங்க மாட்டான், இவன் கச்ச கணக்காது.
வாடா,
அப்ப இந்த கருப்பனை நாட்டை விட்டு விரட்ட வழி தெரியாம பாக்கு மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை உன்னையே.
கருப்பா
என் கருப்பனை பெட்டிக்குள்ள அடைச்சிட்டாண்டா மலையாளத்தை. அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப பெய்யாத மழை பெருமழை பெய்யுது மலையாள நாட்டுல. டேய் நீ ரோஜாக்கார ஜாமிடா, உன்னைய மலையாள நாட்டுல என் செல்ல மயனை வச்சு வளர்க்க முடியல.
வாடா,
ஏன் பாக்கு மரம் பொழந்த வெட்டியில அங்க கரை உரண்டு ஓடுதுடா மலட்டாட்டு தண்ணியில. என் கருப்பேன் பெட்டி வருதுடா தன்னந்தனியா கரை உரண்டு ஒத்தையிலே.
கருப்பு.
அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த இந்த நாடு உனக்கு இங்க உட்கார இடம் இல்லடா, நீ கீநாட்டுக்கு போடான்னு என் செல்ல மகனை விரட்டிருச்சுடா மலையாள நாடு. அப்ப நான் தமிழ்நாட்டுல போய் நான் எந்த திசையில நான் உட்கார, நீ விவரம் இல்லாத சின்ன புள்ளடா. கருப்பு. அப்ப அழகு மலை காடு, அப்ப அழகு மலை காடு, ஏன் அருவி மலை சோங்க. அந்த பதினெட்டு லாடர்களாம் அழகு மலை வனக்காட்ட மந்திரம் செஞ்சு கொள்ளையடிக்க வருங்காலம். அப்ப மலட்டாட்டு தண்ணியில இறங்குற கருப்பேன் பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கிட்டே. அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியா.
பதினெட்டாம் படி கருப்பா.
உன் கச்ச கணக்குதான் இந்த வாழக்கா வட்டியில, உன் கச்ச கணக்குதாடா.
வாடா.
இல்ல என் கருப்பே உன் பெரம்ப பேக்கரையா முச்சுருச்சா. நீ ரோஜாக்கார தங்கமுடா, நீ கட்டு கடங்கதகலடா. கொஞ்ச நேரம் வாழக்கா வட்டியில உள்ள இந்த காளி அம்மனையும் இந்த பகவதி அம்மனையும் உன் தங்கச்சி மாரியம்மாவை கூட்டிக்கிட்டு அப்ப மலையாள நாட்டில அன்னே இல்லாத இந்த நாட்டுல அங்க இருக்க மாட்டோம் தோய். அப்ப வல பெட்டியா ஓல பெட்டியா என் தொட்டிச்சிக்கு ஓல பெட்டியாய். அப்ப என் கருப்பே வந்துட்டானா அரி கோயிந்தா ஓடணும். தொட்டிச்சி வந்துட்டான்டா மலையாளத்துல பேசுவாடா. இவன் மலையாளத்து தொட்டிச்சி இந்த ராக்காயன் அந்த பதினெட்டு படிகாவலாய். அது ஒரு காலம் இந்த வாழக்கா வட்டியில உங்க ஐயாக்க உள்ள காலம். பழைய கிழவங்க உள்ள இந்த ஊருல ஆதி காலத்துல இந்த வாழக்கா வட்டிக்கு எப்படி நீங்க வந்தீங்க, எப்படி பாட்டை மாதிரிலாம் இருந்தா யாருக்கு தெரியும்? தெரியாது. புழைக்க இடம் பெயர்ந்து உங்க பாட்டேன் பிறஞ்சாஞ்சு வரையிலே இந்த வாழக்கா வட்டி மேட்டுல குடிச ஓட்டார உங்க முப்பாட்டேன். அப்ப குடிச ஓட்டு பிள்ளைகளை கூட்டி இங்கே தங்கிட்டாரு. அப்ப பனிரெண்டு வருஷம் வாட்டுதுடா பஞ்சம், பனிரெண்டு வருஷம் பராமலை இல்லே. திண்டுக்கல் பகுதி இந்த வாழக்கா வட்டி பஞ்சம் போகுது. அப்ப கிளவி சொல்லி அழுதுச்சான், இந்த வாழக்கா வட்டி மக்களை இந்த பஞ்சத்தில எப்படி நான் வளர்க்க போறேன், எப்படி நான் பிள்ளைய வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே.
ஓடி வாடா.
அப்ப வாழக்கா வட்டியில மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி இந்த வெட்ட வழி பொட்டலில தலைய குலுக்கிய ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயமா மலையிறங்கி நம்ம வாழக்கா வட்டி கிளவி மயிலி கீரை போய் காட்டுல உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோவ மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கீரை உடுங்கி இந்த புள்ள வளர்க்கிறாடா. பாட்டங்க ஆண்ட சாமி வாழக்கா வட்டில வீரம் பத்தலே, உங்களுக்கு வீரம் பத்தலே. என் கெட்டிக்கார சாமி ரோஜப்பட்டு குதிச்சு வர போறையா, இந்த நாட்டு மக்க வாழக்கா வட்டி சாமிய குறைச்சு எடை ஓட போறேன். கொஞ்ச நேரம் நீ ரோஜாக்கார தங்கமுடா, கொஞ்ச நேரம் எப்போ ஆயிரம் பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
அப்படியாப்பா?
மூவாயிரம் பாட்டுல சாராயம் என் ஜீமியம் பாண்டி முனிக்கு முடிநாக்குக்கு பத்தாதுடா. கலியரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கலியரி நல்ல கம்மாயா. அங்க உடமரத்துல ஆந்த அலறுதுடா, உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா. கலியரி எல்லைய விட்டு புறப்பட்டாண்டா தங்கச்சி காளியாத்தாவ பாக்கடே. என் கலிசரி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் வாழக்கா வட்டி கிராமத்துல உள்ள சாமி எல்லாம் இது நீதிக்கு கட்டுப்பட்ட இந்த சாமி எல்லாம் தூக்கி கிளப்ப போறான்டா கலிசரி காளி முனிய. கொஞ்ச நேரம் நீ எந்திரி தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு விச்சாருவா சாமி விச்சாருவா.
காளி முனியையா. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியருவா என் நொண்டி சோனையாவ காணமுடோய், என் முத்து மாறி எந்திரி.
என் சிரிச்ச முகத்துக்கு உனக்கு சிம்மக்கல்லு விதிக்கே.
வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அகண்ட நல்ல புடியாரோவா சாமி புடியாரோவா, ஆர்ப்பரிக்கும் விச்சரோவா சாமி விச்சரோவா. டே கருப்பு
அகண்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விளையாடும் வீச்சருவா ஐயா வீச்சருவா.
சொல்லட்டுதடா உன்னாருவா சாமி உன்னாருவா, நீ ரோஜாக்கார தங்கமுடா, உன்னைய மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியல. டேய் கருப்பு, ஏன் வயசாகி போச்சாடா? உனக்கு வயசாகி போச்சா? ஆறா
ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பா, ஆடி வாடா கருப்பா, ஓடி வாடா.
கரை உரண்டு ஓடுதடா மலட்டாச்சு வெள்ளத்தில என் கருப்பேன் பெட்டியே.
வாடா கருப்பா, கருப்பு ஓடி வாடா, ஓடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, குதிச்சு வாடா.
ஒய்யாரே நட நடந்து உனக்கு ஒச்சமுள்ளா கருங்குட்டியா, உனக்கு முறக்காம வாங்குறது என் பதினெட்டாம் படியாடே.
கருப்பா ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா கருப்பு, ஓடி வாடா, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா கருப்பு, ஆடி வாடா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா அலருமடா உன்னாருவா சாமி உன்னாருவாடே.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பு, தண்ணி வச்சான் நிமுருமடா நிமுருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா குமுறுமடா உன்னாருவா உன்னாருவாடே. முனியாண்டி
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா நிமுருதடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, மரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, ஆடி வாராண்டா தங்க கருப்பு.
வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, மரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு. அட வந்தானா சொல்லி வந்தானா தூக்கி தந்தாண்டா இந்த சாமி. இந்த சாமிய ஊரா வீரம் குறையலே. இங்க வந்திருக்கும் மக்களுக்கு ஒரு அரும்பு உரையாம என் சாமி ஊரா காக்குது.